என்ன மருமகளே திடீர்னு இங்க கூப்பிட்டு வந்திருக்க?
நேரா போய் பீச்சில் உட்காந்துட்டு வரலாமேன்னு தான் உங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டேன்.
ஐ ஜாலிமா, பீச்சுக்கு போய் இவ்வளவு நாள் ஆச்சு.
வாங்கதே, ட்ரெயின் வந்துருச்சு, போயிடலாம்.
மருமகளே பேசிட்டே இருந்தோம், ட்ரெயின் டிக்கெட் எடுத்தியா?
அதே மறந்தே போச்சு. சரி விடுங்க தே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து ஒரு அஞ்சாவது ஸ்டாப் தான் ரயில்வே ஸ்டேஷன். அதுக்குள்ள நம்ம இறங்கிடலாம். யாரும் டிக்கெட் செக் பண்ண வரமாட்டாங்க, வாங்க போலாம்.
மருமகளே வந்து ஜம்முன்னு சீட்ல உட்காந்துட்டோம் பாரு.
ஆமா தே. சரி தே, நீங்க உட்காந்து பேசிட்டு இருங்க, நான் போய் அங்க காத்து வாங்கிட்டு இருக்கேன்.
ஏ சிந்து, உன் அண்ணிய பாத்தியா? நம்ம ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போறா பாத்தியா? எப்படிப்பட்ட மருமவ. ஆமாமா, அண்ணி ரொம்ப நல்லவங்க.
புதுபொறப்பிது புடிச்சிருக்குது இந்த தருணம். டிக்கெட் டிக்கெட், அம்மா டிக்கெட் எடுங்க. சார் இங்க பாருங்க, பாஸ். ஏம்மா டிக்கெட் எடுங்கம்மா, டிக்கெட் டிக்கெட்.
அத பத பத, எதுனாலும் நீங்க என் மருமகிட்ட பேசிக்கங்க.
யாரும்மா உங்க மருமக? ஆத்தி தாய் கிழவி நம்மளை கோர்த்து விடுது.
இந்த அங்க நிக்கிறானே அவதான்.
அத்தே ஸ்டாப் வந்துருச்சு, நான் இறங்குறேன், நீங்க முள்ளமா கீழே இறங்கி வாங்க. அவங்க அவங்களோட பாச காமிச்சிட்டாங்க. நீங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு 1000 ரூபாய் 2000 ரூபாய் எடுங்க.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.